Hello hello. கனக சபாபதி சரணம், கனக சபாபதி, கனக சபாபதி சரணம், கனக சபாபதி. நின் கருணை எனக்கு கிடைக்க அருள் செய்யும், கருணை எனக்கு கிடைக்க அருள் செய்யும் கனக சபாபதி, நின் கனக சபாபதி. சூடியுகந்த சுடற்கொடியே, சூடியுகந்த சுடற்கொடியே, சுத்த சன்மார்க்க நீரிதனில் முகவுரையே. சூடியுகந்த சுடற்கொடியே, சுத்த சன்மார்க்க நீரிதனில் முகவுரையே. தொல்குடியாவிலும் உன் பெயரே, தொல்குடியாவிலும் உன் பெயரை சுற்றி பரப்பிடும் உன் பிள்ளை கருணை செய்வாய் கனக சபாபதி. நின் கருணை எனக்கு கிடைக்க அருள் செய்யும் கனக சபாபதி, கனக சபாபதி. கலியுக வரதனாய் காக்கும் கடவுளாய் அவதாரம் கொண்டவரே. கலியுக வரதனாய் காக்கும் கடவுளாய் அவதாரம் கொண்டவரே. நாடக உலகினில் நாயகனாய் சிறந்து நாடகம் கொடுத்தவரே. தன்னுடன் கற்றுக் கொடும் கனக சபாபதி சரணம் கனக சபாபதி. பிள்ளையாய் சபாபதி பிள்ளையாம் கனக சபாபதி பிள்ளையாம் பிள்ளையாய் சபாபதி பிள்ளையாம் கனக சபாபதி பிள்ளையாம் ஆசானமதி பிள்ளையாம் நம்மை காத்திட அருள் செய்ய வேண்டும் என்று கனக சபாபதி சரணம் கனக சபாபதி. கருணை எனக்கு கிடைக்க அருள் செய்யும், கருணை எனக்கு கிடைக்க அருள் செய்யும் கனக சபாபதி, கனக சபாபதி. அருள்வாய் ஆசனே தலைவனே ஆசானே.
எல்லோருக்கும் வணக்கம். மானாமதுரை நாடக நடிகர் சங்கம் கனக சபாபதி ஐயா, சங்கரதாஸ் சுவாமிகள் இருவருக்கும் சேர்த்து இன்று குரு பூஜை நடப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. தமக்கு நாடக தந்தைக்கு மட்டுமல்லாது இங்கே நாடகம் கற்பித்த குருநாதரையும் நினைத்து அவருக்கு விழா எடுப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. அதில் நம்முடைய மானாமதுரை சங்கம் முன் உதாரணமான சங்கம். அதே போல இந்த மானாமதுரை சங்கத்தை அவர்களுக்கு பின்னால் ஐயா ஜெயராமன் அவர்கள் கட்டி காத்து வந்தார்கள். அவர்களுக்கும் இன்று மாலை அணிவித்து அதையும் கொண்டாடுகிறார்கள். அதிலே மிகுந்த மகிழ்ச்சி. அது மற்ற சங்கங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது. இந்த நேரத்திலே ஒரே ஒரு நல்ல செய்தியை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள முடிந்தது. என்னவென்றால், சங்கரதாஸ் சுவாமியை நாம் கொண்டாடுகிறோம். விழா இது போன்ற சங்கங்கள் விழா எடுக்கிறோம் ஆண்டுதோறும். ஆனால் அரசு விழா தமிழகத்தை பொறுத்தவரை நடக்காத ஒரு நிலை இருந்தது. ஆனால் பாண்டிச்சேரியிலே மட்டும், பாண்டிச்சேரி அரசு மட்டும் அதை நடத்தி வந்தது. நாமெல்லாம் சென்ற பொழுது அது எங்களுக்கு மிகுந்த மன வருத்தத்தை ஒருபுறம் தந்தது, நமது அரசு செய்யவில்லையே என்று. இதை நம்முடைய அனைத்து இசை நாடக சங்கங்களின் மாநில கூட்டமைப்பின் சார்பாக அதன் தலைவர் திரு MRM Balasubramaniam அவர்களும் மற்ற எங்கள் போன்றவர்களெல்லாம் சென்று அதை அரசிடம் முறையிட்டு இப்பொழுது 2 ஆண்டுகளாக அரசு விழாவாக சங்கரதாஸ் சுவாமியுடைய விழா நடக்கின்றது என்ற மகிழ்ச்சியான செய்தியை இந்த நேரத்திலே உங்களோடு பகிர்ந்து கொள்ள முடிந்ததிலே மிகுந்த மகிழ்ச்சி. என்னை பொறுத்தவரை நான் ஒவ்வொரு ஆண்டும் வரும்பொழுது நினைப்பேன், இந்த மானாமதுரையிலே நிறைய கலைஞர்கள் இருக்கிறார்கள், ஆர்வம் மிகுந்த நாடக ஆர்வலர்கள் இருக்கிறார்கள். ஒன்றே ஒன்று, ஆனால் இங்கு மட்டும் இருந்து இந்த சங்கத்தை வலுப்படுத்த முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. அதற்கு என்ன காரணம் என்பதை பார்க்க வேண்டும். இங்கிருந்து நிறைய கலைஞர்கள் வெளியூர்களுக்கு சென்று, அற்புதமான கலைஞர்கள் சென்று அந்த சங்கத்திலே நாடக பணியாற்றி வருகிறார்கள். அது அனைத்து சங்கங்களின் சார்பாகவும் உங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். என்றாலும் இந்த மானாமதுரையிலே சங்கம் இருந்து நாடகம் நடத்த முடியாததுக்கு காரணம் என்ன? ஒரு கால் சுற்று வட்டாரத்திலே நாடகங்கள் நடத்தவில்லையா, அல்லது போதிய பொருளாதார அல்லது இடம் வசதியோ இல்லாத சூழ்நிலையா என்பது எனக்கு தெரியவில்லை. அவைகளெல்லாம் ஆராய்ந்தால் நம்முடைய தமிழகத்தில் உள்ள அனைத்து இசை நாடக சங்கங்களின் மாநில பேரவையின் சார்பாக உங்களுக்கு அரசின் சார்பாக கிடைக்கக்கூடிய நன்மைகளை வாங்கி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். காரைக்குடி இசை நாடக சங்கத்தின் சார்பாக ஆண்டுதோறும் இந்த விழாவிலே கலந்து கொள்வோம். அந்த வகையிலே இன்று இரவு கலந்து கொள்ள வேண்டிய நாங்கள் வேறு ஒரு நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டி இருப்பதால் இன்று வந்தோம். ஆனாலும் எங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த அற்புதமான இந்த சுவாமி கும்பிடுகிற இந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் கலந்து கொள்கிற அற்புதமான வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது. இதை நல்கிய நம்முடைய சங்கத்திற்கு, சங்க நிர்வாகிகளுக்கு நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வேன். நான் ஒரு முறை தொலைபேசியிலே பேசும்போதும் சரி, வேறு சங்க நாடகத்திற்கு செல்லும் போதும் சரி, இந்த நிர்வாகிகள் பேசுகிற அந்த வாஞ்சையான பேச்சு என் போன்றவருடைய உள்ளத்தை கவர்ந்திருக்கிறது. அதே போல எந்த சங்கத்திலே விழா எடுத்தாலும் அழைப்பு விடுத்திருந்தால் தவறாத அந்த விழாவிற்கு வருகின்ற சங்கம் மானாமதுரை சங்கம். இது மற்ற சங்கங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இதுபோல் நமது ஒற்றுமை ஓங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு சங்கரனை வணங்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா வணக்கம். எங்களுடைய மானாமதுரை சங்கம் ரொம்ப நடைமை அடைந்து போயிருக்கிறது. தங்களால் ஏற்படுத்தி எங்களுக்கு செய்யுமாறு
உங்களிடமும் கலந்து, எல்லோரிடமும் கலந்து என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம் என்பதையெல்லாம் நம்ம ஏதோ மேடையிலே பேசிவிட்டு போவது போல் அல்லாமல் நாம் எல்லாம் இருந்து பேசி இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று பேசுவோம்.
சரி. இல்லை இல்லை.
நம்முடைய மாயாகுளம் மாதவன் அவர்கள் நம்முடைய இது போன்ற செய்திகளை அது பெரிய சங்கமா சிறிய சங்கமா என்றெல்லாம் பாராமல் இதை ஒளிபரப்பி மற்றவர்கள் மத்தியிலே நல்ல பேர் எடுத்து தர வருகிறார்கள். எல்லா சங்கங்களை பற்றியும் எல்லா ஆர்வலர்களை பற்றியும் அவருக்கு நன்றாக தெரியும். அவரையும் கலந்து பேசி இந்த சங்கத்திற்கு என்ன செய்ய முடியும், அவர்களுக்கு என்ன தேவை, இரண்டையும் ஒன்றாக இணைத்து பார்த்து நம்மால் முடிந்த உதவிகளை அவர்களுக்கு செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நமது மானாமதுரை சங்கம் இந்த கலை விழாவையும் சாமியம்புடு நிகழ்ச்சியும் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு பெற்றமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அதிலே எனக்கு ஒரு புதிய நல்ல ஒரு வாய்ப்பு, ஐயா கனகசபாபதி ஐயா அவர்களுக்கு பூ மாலை அணிவிக்கிற ஒரு வாய்ப்பையும் தந்தார்கள். தலைவர் சொன்னது போல் அவருடன் இணைந்து இந்த சங்கம் ஆக்கப்பூர்வமாக வளருவதற்கு என்னென்ன ஏற்பாடுகளை தலைவர் அவர்கள் எடுக்கிறார்களோ அதற்கு நாங்கள் பக்கபலமாக இருந்து அதற்கு உறுதுணையாக இருந்து இந்த சங்கம் மென்மேலும் வளருவதற்கு நாங்கள் உதவிகரமாக இருப்போம் என்று சொல்லி.
மானாமதுரை மாநாடு விழாவிற்கு வருகின்றிருக்கின்ற தலைவர் அவர்களே, செயலாளர், பொருளாளர் அத்தனை பேருக்கும் நன்றியை கூறி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிவகங்கை நாடக சங்கத்தினுடைய தலைவர் ராஜ முரளிகிருஷ்ணன், சிவகங்கை நாடக நடிகர் சங்கம் இதுபோன்றே நலிவடைந்து இருந்த ஒரு காலகட்டத்தில் 2 ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த நாடக நடிகர் சங்கம் மேலோங்கி வர வேண்டும், சங்கத்தினுடைய கலைஞர்கள் பெரிய அளவில் விருத்தி அடைந்து நிறைய நாடகங்களுக்கு செல்ல வேண்டும் என்ற நிலையில் அங்கே வந்து அந்த நாடகத்தினுடைய நாடக கலை வீழ்ச்சி அடைந்து கிடந்த அந்த நிலையிலே என்னால் முடிந்த செயல்பாடுகளை செய்து சங்கத்தை ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். அதுபோன்று இந்த மானாமதுரை சங்கம் என்பது பல ஆண்டு காலமாக இங்கே நல்ல முறையில் இயங்கி வந்தது. இடையிலே சில சில தொய்வுகள் ஏற்பட்ட நிலையிலே இப்பொழுது கிடக்கின்றது. இதை மேலே கொண்டு வர வேண்டும். இதற்கான ஒரு மேம்பாட்டு திட்டத்தை நண்பர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களும் அவர்களோடு சேர்ந்து நாங்களும் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள அந்த நடிகர் சங்கத்தினுடைய இந்த தலைவர், செயலாளர், பொருளாளர் அனைவரும் இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த சங்கத்தை மேலோங்கி கொண்டு வர வேண்டும் என்ற நம்பிக்கையிலே நான் பேசிக்கொண்டிருக்கேன். அது நிச்சயம் நடக்கும். இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அண்ணே.
பாங்கான பூங்காவில் பற்பலரிசை கூட்டி
மானாமதுரை சங்க தலைவர், பொருளாளர், செயலாளர், கமிட்டி உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். சூடியூர் கனகசபாபதியா பிள்ளை அவர்களுடைய சங்கத்தை உருவாக்கி நல்ல முறையில் இதுவரை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கமிட்டி மெம்பர்களுக்கும் பவர் கமிட்டியாளர்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் இந்த சங்கம் வளர்வதற்கு என்னால் முடிந்தவரை இயல்புகளை நான் என் பிள்ளைகள் காலம் வரை செய்வேன் என்று உறுதி கூறி வணக்கம் வருகின்றேன்.
எங்களுடைய கலைக்குழு குடும்பத்தின் சார்பாக தலைவர் என்ற முறையில் அனைத்து பேர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கனக சபாபதி பிள்ளை நாடக நடிகர் சங்கத்திற்கு வருகை தந்த உறுப்பினர்கள், மக்கள், கிராம மக்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். தலைவர், செயலாளர், பொருளாளர் அனைவருக்கும் வணக்கம். நமது மானாமதுரை கனக சபாபதி நினைவு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாக என்னுடைய நன்றியினை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீ கனக சபாபதியுடைய குரு பூஜையும் ஆண்டு விழாவும் சிறப்பாக நாடகமும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாடகத்துக்கு அனைவரும் வருகை தந்து இந்த விழாவினை சிறப்பித்து தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மானாமதுரை கனக சபாபதி நாடக நடிகர் சங்க அனைவர்களுக்கும் எனதின் சார்பாக, எனது கலைக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சங்கம் மீண்டும் மீண்டும் வளர்ச்சியடைய வேண்டும் என்பதற்காக எல்லாரையும் பாதம் தொட்டு வணங்கி வேண்டுகிறேன். வணக்கம்.
அன்பார்ந்த பெரியோர்களே, கனக சபாபதி நாடக நடிகர் சங்கத்துக்கு வருகை தந்திருக்கும் பெரியோர்களே, நமது நாடக நடிகர் சங்கம் மீண்டும் வளர வேண்டும் என்று வருஷம் ஒரு முறை நமது கனக சபாபதி நினைவு நாளை வைத்து குருபூசை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அனைவரும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கம். இந்த கனக சபாபதி நாடக சங்க ஆண்டு விழாவை முன்னிட்டு இன்று புதிதாக திறக்கப்படும் இந்த நாடக சங்கத்தினை எல்லோரும் சேர்ந்து அனைத்து உறுப்பினர்களும் இதை சிறப்பாக நடத்த எல்லோரும் உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மனத்தில் உதித்த குணத்தை மறக்கும் நிகழ்ந்த தனத்தில் மிகுந்த தகமனத்தில் உதித்த குணத்தை வணக்கம் நிலத்தில் மிகுந்த தனத்தில் மிகுந்த தகமனத்தில் உதித்த குணத்தை வளர்த்து நிலத்தில் வளர்த்து தமத்துவ தகமனத்தில் உதித்த குணத்தை வளர்த்து நிலத்தில் வளர்த்து தமத்துவமே புவி போற்று ஞானமும் நேரியான் கவிவேது ராமராஜன் ததும் தத்தஜோ தத்தி தஜோ ததிகிடக ததிகிடக ததிகிட ததும் தத்தஜோ தத்தி தஜோ ததிகிடக ததிகிடக ததிகிட ததும் தத்தஜோ தத்தி தஜோ ததிகிடக ததிகிடக ததிகிட ததிகிடக ததிகிடக ததிகிட தீங்கிடக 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 ஓங்கார நாதமிது.
அழகான பழனி மலை ஆண்டவா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிதிருநாயகன் வாவழி வேலனே, வரவேண்டும் மயிலேறு முருகையனே. முருகா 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 முருகா.
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளை திருநீர் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே.
வெள்ளை திருநீர் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே.
வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. இளையாளும் பெருமாளே நீ வேலவா.
இளையாளும் பெருமானே நீ வேலவா.
எளியேன் உனை பாட அருள்வாயையா முருகா.
முருகா.
நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாக எங்களுடைய உழைப்பு அனைத்து பேரும் நன்றியை உரித்தாகிறோம்.
நல்லதெல்லாம் என்னை நாடி வருகிட கனிந்தருள் செய்வாய்.